கண்டிப்பாக இன்ட்ரோவில் போய் நான் சொன்ன மாதிரியே ரிவ்யூ போட்டிங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா கிடைக்கும். மாருதி சுப்ராவ் அப்படிங்கிறவர் வந்து நான் ஃபோட்டோஸ் போடுறேன். நான் ஏற்கனவே பேசும்போது அவர் ஃபோட்டோஸ் போட்டுருப்பேன். ஒரு காமெடி ஆக்டராக அவர் அறிமுகம் ஆகிறாரு. குடும்பத்தில் ஒரு புருஷன் ஹஸ்பண்ட் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க, அப்பா அப்படி இருக்காங்க. அவர் அரண படத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் பொருளாதாரம் கிடையாது, பெரிய நடிகர் நடிகைகள் கிடையாது, பெரிய புள்ளிகள் கிடையாது, பெரிய தயாரிப்புகள் கிடையாது. இந்த படத்தில் ஹீரோயின் வந்து புதுமுகம் தான். ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியும் சரி அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க. எனி டைம் இப்போ உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு போதைப் பொருள், துப்பாக்கி சுடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு படம் எடுத்துடலாம், பட் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. சார் அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அரணம் படம் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் எழுதிய கதை, எழுத்தை நம்பி உருவாக்கப்பட்ட சிறந்த கதை. கண்டிப்பாக அந்த படத்தை போய் எல்லாரும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரியா இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரியா இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கதையாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஒரு கதையாக இருக்கும். சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். கண்டிப்பாக பாருங்க. காமெடி நிறைஞ்ச படம், ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. நீங்கள் மெசேஜை நம்பி போகாதீங்க, மெசேஜ்லாம் இருக்காது. ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக, நல்லா கலகலப்பாக, ஒரு நல்ல முக்கியத்துவமான ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. குடும்பத்தில் ஒரு புருஷன் ஹஸ்பண்ட் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க, அப்பா அப்படி இருக்காங்க, அவர் அப்பா இறந்த பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் அந்த படம் சொல்லப்படுது. அரண படத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் பொருளாதாரம் கிடையாது, பெரிய நடிகர் நடிகைகள் கிடையாது, பெரிய புள்ளிகள் கிடையாது, பெரிய தயாரிப்புகள் கிடையாது. வெறும் தமிழ் நம்பி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படங்க. நல்ல திரைக்கதை இருக்கும், கண்டிப்பாக நம்பி போகலாம். எழுத்தை நம்புறவங்க நல்ல திரைப்படம் என்று கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி எந்த ஒரு மாற்றமும் இல்லை இந்த படத்தை பார்க்கும்போது. அரணம் படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படிங்கிற படம் எடுக்கிறது கூட எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. படத்தை வந்து அதை வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னால் முடியல, படத்தையே வந்து ட்ரா பண்ணிடலாமா அந்த மாதிரி நினச்சிருந்துருக்காரு. அதுக்கப்புறமேல பல முயற்சிகள் எடுத்து இந்த படம் வந்து வந்திருக்குங்க. கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணு, தேட்டரில் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த படத்தில் ஹீரோயின் வந்து புதுமுகம் தான். ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியும் சரி அவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க. எனி டைம் அவங்க கூட இருந்து ஒர்க் பண்ணி இந்த படத்தை நல்லபடியாக ஆக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல முயற்சியில் அவங்க இருந்திருக்காங்க. அரணம் திரைப்படத்தில் வந்து வர்ஷா வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு 20 படம் 30 படம் நடித்த மாதிரியான ஒரு அவங்க புதுமுகம் தான் இருந்தாலும் வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. அவங்க இப்போ தான் ஃபஸ்ட்டு படமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமாக இருக்குது. கொடுக்கப்பட்ட கேரக்டரை வந்து எந்த கேரக்டராக இருந்தாலும் அதை வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க. அவங்க படம் வரும்போது கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு லெவலில் இருக்குது. அவங்க நடிப்புக்கு வந்து நான் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து அடுத்த படங்கள்லாம் பெரிய பெரிய படங்கள் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் அவங்க போவாங்க. நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கேமராமேனும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு செங்கல் அளவு தான் ஒரு உயரம் இருக்கும் போலக்கு, அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஷூட் பண்ண ஒரு ஷார்ட் சொல்லியிருக்காரு. உடனே மேலே போயிட்டு அங்கேருந்து ஷூட் பண்ணி கொடுத்துருக்காரு. கேமராமேன் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக படம் பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்போ உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு போதைப் பொருள், துப்பாக்கி சுடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல கதையான ஒரு படம் வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவிடுறார் பிரவீன். என் படத்தில் நல்ல கதைக்களம் இருக்குது, கண்டிப்பாக இந்த படம் வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அது நீங்கள் பார்த்தா சொல்லணும் அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக நம்ம பார்த்து நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். இந்த கதையை ரெடி பண்ண பிறகு டெக்னீஷியனே சொல்லியிருக்காராம், நான் வந்து எனக்கு சம்பளம் நீ கொடுக்கறத கொடுங்க, நான் வந்துடுறேன், எனக்கு கதை பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு இருக்காரு. ஒரு டெக்னீஷியனுக்கே இந்த படத்தை பிடிச்சிருக்குன்னா வேற லெவலில் அந்த படம் இருக்கும். அருண படம் வந்து 1.5 கோடி ரூபா பட்ஜெட் படம். இந்த பண்டத்தை வந்து எப்படி அந்த பட்ஜெட்டை வந்து எப்படி படம் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பிரியன் ஒரு குழப்பத்திலே இருந்திருக்காரு. ஏன்னா ஒரு பேனா இருக்குது, ஒரு எழுத்து நோட்டுகள் இருக்குது, எழுதின வசனங்கள் எல்லாமே இருக்குது. இந்த படம் இது ஒன்று தான் இருக்குது, எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவர் நிறுவனத்தில் இருக்காங்களா, இந்த கவிதையெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு அந்த பாடல் ரிலீஸ்லாம் எப்படி எழுதுனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ஸ்டூடெண்ட் அங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்கள சேர்ந்து நாங்களே இந்த படம் தயாரிக்கிறோம் அப்படின்னு முன் வந்தது வந்து பெரிய விஷயம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி அவருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த படங்கள் வெற்றி பெறுவார். இந்த படம் வெற்றியோ தோல்வியோ அது நம்ம கையில தான் இருக்குது. படம் பார்த்துட்டு எப்படி சொல்ல போகிறோம், டைரக்டர் இது நல்ல படம் நல்லா பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம போகிறது இல்லை. நம்ம பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம், நல்லா நல்லா சொல்ல போகிறோம். கண்டிப்பாக அவர் ஒரு எழுத்தாளராக இருக்கிற வாசி கண்டிப்பாக இந்த படம் செம்ம ஹிட் ஆகும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனக்கு நம்பிக்கை, முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நான் நம்புகிறேன். அந்த படத்துக்காக நான் செம்ம வெயிட்டிங்கில் இருக்கேன். அருண படத்தில் இயக்குனர் சொல்லும் போது ரொம்ப வருத்தமாக சில விஷயங்கள் இருக்குது. விஜயகுமார் வரைக்கும் மனோஜ் வரைக்கும் ஸ்டேஜில் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து பேசும்போது அழுதுருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள், ஒரு படம் எடுத்துடலாம், பட் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. படைப்பாளி காப்பிரைட் கையில் வந்து இப்போ கையில் வந்து படங்கள்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. படைப்பாளி கையில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பணக்காரன் கையில் தான் இருக்குது இப்போ படங்கள் எல்லாமே அப்படி தான் போகுது. படைப்பாளி கையில் வந்தால் மட்டும்தான் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆதங்கத்தை சொல்கிறாரு. இதில் 300 கோடி 400 கோடிலாம் படம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் சில நேரத்தில் ஓடாமல் கூட போயிடுது. சின்ன படம் சித்தா, அப்புறம் அயோத்தி, எறும்பு, அப்புறம் கிடா, அந்த மாதிரி படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கதைக்களமாகவும் இருக்குது, நல்ல விஷயமாவும் இருக்குது, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க லோ பட்ஜெட்டில் அப்படி சொல்கிறாங்க. திரௌபதி படம் கூட ஆக்சுவலாக ஒரு 50 லட்சம் 60 லட்ச ரூபா எடுத்த படம் தான் வச்சுங்களேன். இது வந்து 1.5 கோடி ரூபா இந்த படம். அரணம் கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக அமையும். ஏன்னா ஒரு 1500 தேட்டர் இருக்கிற இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படிங்கும் போது கொஞ்சம் ரிலீஸ் தள்ளி தள்ளி போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த படம் சொல்கிறாங்க.
ஏன்னா வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது இப்போ காலகட்டத்தில். கண்டிப்பாக படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு சின்ன படத்துக்கு நிறைய தேட்டர்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ ஹாலிவுட் படம்லாம் நிறைய படங்கள் தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. அதனாலே இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகுது. கண்டிப்பாக விரைவில் அரணம் படம் ரிலீஸ் ஆகிடும். கண்டிப்பாக பார்க்க போகிறோம் எல்லாரும். அரண படத்தோட டேரக்டர் வந்து ஒரு 6 மாசமா தூங்காமையே உழைச்சிருக்காரு இந்த படத்துக்காக சொல்லலாம். ஒரு தூக்கம் வரத்துக்காகவே தூக்க மாத்திரையை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய படம் வந்து ஓரிரு மாதங்கள் ஓடுறதே பெரிய விஷயம். இந்த சின்ன படங்கள் 300 நாள் ஓடுமானா கண்டிப்பாக சான்சஸ் இல்லை. ஒரு வாரம், 2 வாரம், ஒரு 10 நாள் அப்படிதான் ஓடும். கண்டிப்பாக சின்ன படங்கள் கண்டிப்பாக என்றைக்கும் ஓடணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அவர் ஓடினாலும் பரவாயில்ல, ஓடினாலும் பரவாயில்ல, எப்படியாவது இந்த படத்தை எடுத்து முடிச்சுன்னு நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்துருக்காரு. அதுவும் சொந்த முயற்சியில், வெளியில போய் யார்ட்டையும் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு காசு கேட்காம அந்த அவங்க கூட நண்பர்களை சேர்ந்து இந்த படத்தை பண்ணுறாங்க போது ரொம்ப ஒரு ஹாப்பினஸாக இருக்குது. இந்த படத்தை கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக இன்ட்ரோவில் போய் நான் சொன்ன மாதிரியே ரிவ்யூ போட்டிங்கன்னா உங்களுக்கு 1 லட்ச ரூபா கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல். இப்போ இடையில பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன இடையில ஓட விட்டு பார்த்துட்டு 1 லட்சம் சொல்லணும்னு பார்த்து நினைக்காதீங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பின்னாடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 1 லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு கூட 1 லட்சம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, எனக்கு கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணுவோமே. இந்த 1.5 கோடி ரூபா படத்தை வந்து அரிவுத்ரா வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி படத்தை பார்த்த உடனே பிடிச்சி சொல்லிட்டேன் அரிவுத்ரா சார். அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மூணு ஸ்டேட்லேயும் நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு வந்து அவருக்கு பெரிய ஒரு நன்றியை டைரக்டரே தெரிவிச்சிருக்காரு. நானும் தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி சின்ன படத்தை இறங்கி வந்து ரிலீஸ் பண்ணால் வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஹரிவுத்ரா சாருக்கு நான் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது நம்ம எடுக்கிற படமே தேட்டர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகமாக இருக்குது. கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அப்படியே கிடைச்சா கூட 3 ஷோ போட மாட்டுறாங்க. காலை ஷோ, மதியானம் ஷோ, ஈவினிங் ஷோ இந்த மாதிரிலாம் கிடைக்க மாட்டேங்குது. சாயந்தரம் 6 மணிக்கு வேண்டாம் ஒரு ஷோ எடுத்துக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் ஆளவந்தான், முத்து இந்த படத்தெல்லாம் வந்து இப்போ போட்டு ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இப்போ ஒரு மூணு தேட்டரில் ஓடிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது டிவிலேயே வந்து ஒரு 10 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க அந்த வீடியோ, அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னாவே ஆஹா எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க, 10 மில்லியன் பேர் பார்த்துருப்பாங்க. ஏன் இந்த படத்தை போட்டு புது படத்தை இப்போ ரிலீஸ் பண்ண முடியாமல் சில பேர் தவிச்சு 22ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது அரணம். இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து 29 தள்ளி போகுது. அது ஒரு மழையில் காரணமாக கூட இது தள்ளி போகிறதுக்கான ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பழைய படங்களை ரிலீஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த புது படம் ரிலீஸ் பண்ணாமல் வெயிட்டிங்ல இருக்கும், அது வருத்தமாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. கண்டிப்பாக வந்து 100 பேர் இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க. அவங்க குடும்பம், அவங்க பிள்ளைக்குட்டி எல்லாமே சந்தோஷமா இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம அந்த படத்தை சப்போர்ட் பண்ணு. அரணம் அப்படிங்கிறது வந்து 1.5 கோடி படம் எடுத்துட்டாங்க, அதோட முடிச்சு நினைக்காங்க. ஒரு 100 பேர் உழைப்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே போய் தேட்டரில் படம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ. திரும்பியும் சொல்கிறேன், மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்துடாதீங்க. மாருதி சுப்ராவ் அப்படிங்கிறவர் வந்து நான் ஃபோட்டோஸ் போடுறேன். நான் ஏற்கனவே பேசும்போது அவர் ஃபோட்டோஸ் போட்டுருப்பேன். ஒரு காமெடி ஆக்டராக அவர் அறிமுகம் வர்றாரு. கண்டிப்பாக அவர் சப்போர்ட் கொடுங்க. அவர் மேலும் மேலும் பெரிய படம் பண்ணுறதுக்காக நான் இறைவனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அவருக்காக ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக அவர் படத்தில் என்ன சீன் பண்ணியிருக்காரு, ரசித்து எப்படி பார்த்தீங்க. ஹாரர் த்ரில்லர் காமெடி இருக்கு. காமெடி நன்றாக சிரிக்கும்படியாக மாருதி சுப்ராவ் நடித்திருக்கிறார். அறிமுக நடிகர்கள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குடும்பத்தோடு தேட்டரில் வந்து இந்த படத்தை வெற்றி படமாக்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். ஆக்சுவலாக நீங்கள் படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு அரணம் அப்படிங்கிறத வந்து ரிவ்யூ சொல்லுங்கள். 1 லட்ச ரூபா வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ திரும்பி பேக்கில் விட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 லட்சம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு 1 லட்ச ரூபா கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அமுக்கி விட்டுருங்க. பாய்.